பிக் பாஸ்ல இன்னைக்கு முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேது அவர்கள் இறக்கியிருக்காரு. இந்த ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல சுவாரஸ்யம் இல்லை, ஆனா எந்த விஷயத்த பேச போறாரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணும் இல்லை, அந்த மாஸ்கை வச்சு ஒரு டாஸ்க் நடந்துச்சு, மாஸ்க் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு போன சீசன்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா பொம்மை டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அந்த டாஸ்க் நடக்கும் போது அவ்வளோ பரபரப்பா இருக்கும், பொம்மைலாம் அப்படியே பிச்சு எறிகிற அளவுக்கு தூள் பறக்கும் அப்படி இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரையிலும் பார்த்துட்டீங்கன்னா இவங்கக்குள்ள வந்து பார்த்துட்டுனா ஒரு ஒரு சின்னதா வந்து பார்த்துட்டுனா அவங்கக்குள்ள, அதாவது Bigg Boss team super deluxe room அப்படின்னு இருக்குல்ல, அங்க உள்ளவங்களாம் அவங்கள சேவ் பண்றதுக்காக அவங்கக்குள்ள பேசிக்கிட்டாங்க. இங்கிட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்ல அந்த கனி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் பெரிய அளவுல வந்து கேம் பிளே பண்றாப்புல எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு பெரிய அளவுல பேசிக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேமை வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம கொண்டு போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை தான் அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. அதாவது அந்த மாஸ்கை எடுக்கிற இதுல இருக்கிற ஆர்வம், கொண்டு போய் வைக்கிறப்ப இருக்கிற ஆர்வம், அதை யாரு எதிராளி, எதிரில் இருக்கிறது யாரு, எப்படி அவங்க விளையாடுறாங்க, அந்த மாஸ்க்களோட தன்மை என்ன அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உணர்ந்து விளையாடல, அதை வந்து புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத சொல்றாரு. என்ன ரீசனுக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை, அந்த கேம்ல வந்து பாத்துட்டீங்கன்னா பேசி வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல பிக் பாஸ் ரூம்ல உள்ளவங்களாம் ஆளுக்கு ஒரு மாஸ்க் எடுத்து வச்சுக்கிறாங்கன்னா, இந்த தடவை நீங்க வச்சிருங்க, அடுத்த தடவை நான் ஒண்ணு வைக்கிறேன். அதே பார்வதி அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. பார்வதி வந்து பாத்தீங்கன்னா சபரி இதை வைக்கணும், அதுக்கப்புறம் சபரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வைக்கணும், ஆனால் வைக்கல அப்படிங்கிறப்பல டீல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள போட்டுக்கிட்டாங்க. அதாவது நீங்க வைங்க, இல்லைன்னா நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிப்படையில் வந்து போனதுனால, சமாதான அடிப்படையில் போனதுனால அது வந்து பெரிய அளவு சுவாரஸ்யம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ மாஸ்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் அந்த மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் வெளியே வரணும். அவங்களோட அந்த ஒன் வீக்குக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்த அந்த பிரச்சனை வந்து உண்மை முகம் வெளியில வரதுக்கு தான் அந்த மாதிரி டாஸ்க் வைக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களுக்கு யார் யாரெல்லாம் முதல்ல பிடிக்கல, இவங்க இவங்கெல்லாம் ஃபைனல் போகக்கூடாது, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் பொறுத்தவரைக்கும் கடைசி இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அவங்களோட மாஸ்க் எடுத்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வைக்காத மாதிரி வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க ஒழிஞ்சு மற்றபடி பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யம் இல்லாத ஒரு டாஸ்க் அந்த டாஸ்க் முடிச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த டாஸ்க்ல வெற்றி பெற்றது கமருதீன். அவர் வந்து அடுத்த வாரம் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஆகிட்டு அப்படியே சேஃபாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கடைசி அவர்களும் பார்த்தீங்கன்னா சபரி அவரும் தான் வந்து போட்டி போட்டுட்டு இருக்கும்போது சபரியை தடுத்தாங்க, இங்கிட்ட கமருதீன் தடுத்தாங்க. ஆனால் அவர் வந்து ரன் ரன்னிங்ல கொஞ்சம் வேகமாக ஓடி போய் வச்சிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து அந்த இடத்துல தோத்துட்டாரு. ஆனால் சபரி வந்து அதுக்கப்புறம் மிட் நைட்ல சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து விட்டு கொடுத்ததுனாலதான் கமருதீன் அவர்கள் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறப்பல நம்ம சபரி அவர்கள் சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரா ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக சுவாரஸ்யம் இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. அதே மாதிரி ஒரு ரூல் அப்படின்னா அந்த பார்வதிலாம் மீறி இருப்பாங்க. ஸோ அந்த அவங்களுக்கான அந்த டாஸ்க்ல பங்கு பெற முடியல அப்படின்னா ஒரு இடத்துல நிற்கணும்ல, அங்கே நிற்காம திருப்பி உள்ளுக்கு வந்து நின்றுட்டு அங்கே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபைட் பண்ணிட்டு இருந்தாலும் சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சட்டு சட்டுன்னு ஒரு மாதிரி போணுச்சு, ரொம்ப போரா போணுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தலை சரியா செயல்படல அப்படின்னு தலை பதவியை தூக்கிட்டாங்க. ஏன்னா சுவாரஸ்யம் இல்லாத பிக் பாஸ் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால தலை பதவியை தூக்கிட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த ரூமையும் காலி பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த வீக் வந்து தலையா வரவங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவறை பண்ணக்கூடாது, பர்ஃபெக்டா இருக்கணும் பிக் பாஸ் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால முத நாளே வந்து பார்த்தீங்கன்னா தலை பதவியை பறிச்சுட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா துஷார் கண்டி விழுந்த மிகப்பெரிய ஒரு அடி அப்படிங்கிறாப்புல சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே வந்து சொல்லியிருப்பாங்க, சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல உள்ளவங்க பார்த்தீங்கன்னா கொடுக்குற டாஸ்க்கை பண்ணிக்கிட்டே பிக் பாஸ்ல உள்ளவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து கரெக்டாக செய்யணும். ஸோ அதை வந்து செய்யல. கடைசி ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே சமையல் பண்ணு, டான்ஸ் ஆடிக்கிட்டே அந்த தோசையை ஊற்று, நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இதை போடு அதை போடுன்னு சொல்லும்போது நம்ம இவர் இருக்காரு பார்த்தீங்கன்னா எப்ஜே அவர்கள் கோச்சுக்கிட்டுலாம் போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. அதெல்லாம் என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ பிக் பாஸ் சொல்றாங்க, இந்த ரூம்ல டிசிப்ளின் இல்லை, தூங்குறீங்க, இதை எது எதெல்லாம் மைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சரியா மாட்ட மாட்டேங்கிறீங்க, இந்த குற்றச்சாட்டுலாம் வந்து வச்சிருந்தாங்க. நீங்க வந்து கேம் வந்து சுவாரஸ்யமாவே கொண்டு போகல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஆதிரை இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. போன வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சரியா செய்யல, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறா இருக்கு, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யம் இல்லை, நல்லா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு விஜய் சேதுபதி சார். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கன்சல்ட் பண்ணி பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கேமை வந்து ரன் பண்ணல அப்படிங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த விஷயத்தெல்லாம் கையில் எடுத்து இந்த தூங்குறது, மைக் மாட்டாமல் இருக்கிறது, கேப்டனுக்கான பொறுப்பை வந்து சரியா பண்ணாமல் இருக்கிறது, டாஸ்க்கு கொடுத்தா வந்து விட்டு கொடுத்து போறது, ஒரு மாதிரி வன்மத்தோட ஒரு சாரா வந்து செயல்படுறது, இந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்துட்டுனா வேஸ்ட் அப்படிங்கிறாப்புல கடிஞ்சுக்க போறாரு. அப்பதான் அடுத்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ எதிர்பார்ப்போம்.